அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு முருங்கங்காய் பொரிச்சு தான் குழம்பு செய்ய போகிறேன். இது வந்து மரக்கறி காலங்களில் வெள்ளிக்கிழமையில வீட்டில் நாங்கள் சமைக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கறியே போதுங்க. அம்மா வீட்டில் சொத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு கறியும் தேவையில்லை. ஒரு ரசம் மட்டும் வச்சிங்கன்னா போதும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நாம் எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக. அதை வந்து நாம் ஒரு அளவுக்கு சைஸில் கட் பண்ணிட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ கட் பண்ணி, சிலாக்கு பெருசாக கட் பண்ணுவாங்க, சிலாக்கு சின்னதாக கட் பண்ணுவாங்க. நான் ஒரு அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிட்டு முதல் தோலை வடிவாக சீவி எடுக்க வேணும். இந்த தோலை சீவணும். சீவினா தான் அந்த குழம்பு நல்லா இருக்கும். இல்லாட்டி ஒரு வெகிரு வாரம் அடிக்கும். எல்லாம் பாருங்க, சீவி எடுத்துட்டேன். எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு போட்டு பொரிச்சா தான் அந்த முருங்கங்காய் சாப்பிடக்கூட நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணிட்டு அப்போ ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே ஊற விட்டு, நான் உப்பு எல்லாத்துலேருந்து இறங்கும் முருங்கங்காயில், அப்போ நல்லா இருக்கும். இல்லை நீங்கள் பொரிக்காமல் வெங்காயத்தோட கொஞ்சம் ஆயில கூட விட்டு வதக்கி சேரண்டாலும் செய்யலாம். ஆனால் பொரிச்சு குழம்பாக்குனா டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ பொரிப்போம் நான் முருங்கங்காயை. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் இல்லாத ஆட்கள் ஒரு நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டு பொரிச்சு கொள்ளுங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாகணும். சூடானதுக்கு பிறகு முருங்கைக்காயை போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கொள்ள கவனம், தண்ணி இருந்தால் வெடிச்சு பறக்கும், அதனால் கவனமாக போட்டுக்கொள்ளுங்க. ட்ரை பண்ணாத ஆட்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க இந்த முறையை. வீடியோ தொடர்ந்து பாருங்க, அப்போதான் நான் என்னென்ன செய்கிறேன்னு தெரியும். இப்போ வந்து பொரியக்குள்ள ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு பொரிச்சு கொள்ளுங்க. கருக விடக்கூடாது. ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த அளவுக்கு வந்ததுண்டா போதும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த அளவுக்கு பொரிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு வச்சுக்கொள்ளுங்க. போட்டுட்டு அதில் இறக்கினீங்கன்னா ஆயிலெல்லாம் வடிஞ்சிடும். நான் எப்பயும் பொரிக்கக்குள்ள சொல்கிறோண்டு தான் டிஷ்யூவில் போட்டு இறக்குங்கண்டு. இப்போ நமக்கு ஆயில் எல்லாம் இறங்கிட்டுன்னு சொன்னால் குழம்புல ஆயில் குறைவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா வெங்காயம் பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இதே அளவுக்கு நீங்களும் பொரிச்சு எடுத்து கொள்ளுங்க. கூட பொரிய விட்டீங்கன்னா கசக்கும். இப்போ வாங்க சமைக்கிற முறையை பார்ப்போம். இப்போ மண் சட்டி ஒன்று தான் எடுத்திருக்கிறேன். நான் இப்போ மண் சட்டிலாம் கூடுதலாக சமைக்கிறது. நீங்களும் மண் சட்டியில் கூட சமைச்சு கொள்ளுங்க. இப்போ பொரிச்ச அதே எண்ணெயை தான் எடுத்துக்கிறேன், தேங்காய் எண்ணெய். அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நம்ம கறி சமைக்கும் போது எப்போதும் இந்த கடுகு நல்லா பொரிய வேணும். பொரிச்சு நல்லா வெடிச்சு பறக்கும். வெடிச்சு பறக்கிற நேரத்தில் நாம் மற்ற பொருட்களை சேர்க்கணும். சீரகம் அதே மாதிரி நல்லா பொரியணும். அப்போதான் அந்த குழம்பு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ வந்து வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், ரொம்ப கருவேப்பிலை இவ்வளவும் போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் அந்த குழம்புக்கு நல்லா இருக்கும்.
சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பெரிய வெங்காயம் நீங்கள் போடலாம். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போடுங்க. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணிருக்கிறேன் இன்றைக்கி. கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் வெங்காயம் குயிக்காக வதங்கிடும். அதே நேரம் கொஞ்சம் மஞ்சளும் போட்டிருக்கிறேன். மஞ்சள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கண்ணாடி பருவத்துக்கு ஒரு கோல்டன் லைட் ப்ரௌனில் வரும். அந்த நேரம் நாம் பாருங்க கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு வெங்காயம். அப்போ இந்த நேரம் தக்காளி பழம் எடுத்துருக்கணும். கணக்கு தக்காளி போடக்கூடாது. ஒரு சின்ன தக்காளியாக எடுத்தேன் நான். கூட புளி விட்டோம்னா கறி வந்து கடுகு எடுக்கும் குழம்பு. மரக்கறி குழம்புக்கு எப்பயும் புளி குறைய போட வேணும். நடு குழம்பு கடுகு எடுக்கும். ஒரு தக்காளி சின்ன தக்காளி போட்டுட்டு நல்லா மூடி போட்டு வதங்க விடுங்க. மூடி போட்டோம்னா நமக்கு தக்காளிக்காய் குயிக்காக அவிஞ்சு வந்துடும், அவிஞ்சு கூலாயிரும். அதனால மூடி போட்டு மூடுறது. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு வீட்டில் அரைச்ச கறி மிளகாத்தூள் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா மிளகாத்தூள் வந்து அந்த பச்சை வாசம் போகும் வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்படி நீங்கள் இந்த முறையில் செய்யறதால உங்களுக்கு அந்த குழம்பு வந்து கொச்சுக்காத்தூள் வாடை இருக்காது. நான் எப்பவும் இதே முறையில தான் செய்யறது. நீங்களும் இதே முறையில செய்து பாருங்க. அதோட கொஞ்சம் தண்ணியும் விட்டீங்கன்னா அந்த மிளகாய் தூள் எல்லாம் அவிஞ்சி அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். உங்களுக்கு நீ குழம்பு சமைக்கக்குள்ள அந்த பச்சை வாடை வராது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வரணும் வெளியில, அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இடைக்கிட கிண்டி கிண்டி விடுங்க, அடி அடி பிடிக்கும் மண் சட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியல, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துட்டுது. இந்த நேரம் ஒரு கொஞ்சம் பழப்புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் விட்டு கொள்ளுவோம். இப்போ பழப்புளியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு, குழம்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டு கொள்ளுங்க. இந்த குழம்பு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காவும் இருக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு கிரேவி இருக்கணும். அப்போ அந்த ஊற்றி சாப்பிட அந்த கிரேவி தான் அந்த குழம்புல டேஸ்ட் வரும். வெறும் உப்பும் பார்த்து உப்பையும் போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு அளவுக்கு தண்ணி விட்டு நான் இப்போ நல்லா கொதிச்சுட்டு பாருங்க. மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் திறக்காம கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய் பால் தேங்காய் பால் விட்டு அதோட பொரிச்ச முருங்கைக்காயும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இருக்கிறீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து நம்ம மரக்கறி காலங்களில் சமைக்கிற குழம்பு. இந்த குழம்பு அம்மா அம்மா பரம்பரையாக சமைச்சிட்டு வரோம். ஆனால் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நான் எப்போ ஊருக்கு போனாலும் நான் அம்மாட்ட சொல்லி கேட்கிற குழம்பு இந்த முருங்கைக்காய் குழம்பு தான். எந்த வீட்டுக்காரருக்கும் நல்லா பிடிக்கும் இந்த குழம்பு. ஏன்னா அந்த குழம்பு கிரேவியே போதும், முருங்கைக்காய் தேவையில்லை. அந்த கிரேவி அவ்வளோ சுவையாக இருக்கும் சாப்பிட. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு எப்படி வந்ததுண்டு.
இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்பவும் கொதிக்க விடுங்க. ஹீட்டை வந்து கொஞ்சம் லோவுக்கும் மீடியத்துக்கு இடையில வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு இன்னும் கிரேவியாக வேணுமெண்டா நீங்கள் தண்ணியை விட்டு கூட இறக்கி கொள்ளுங்க. எனக்கு இது அளவானது. அடுப்பு ஓட்டம் என்று சொன்னால் இன்னும் கொஞ்சம் இந்த மண் சட்டி இழுத்தெடுத்துரும். உப்பு புளியையும் பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்துட்டு பாருங்க, இந்த கிரேவி இப்படி திக்காக இருக்கணும், அப்போ நல்லா இருக்கும். இன்னும் கொதியெல்லாம் அடங்குனதுக்கு பிறகு இன்னும் திக்காயிரும். அப்போ இன்னும் நல்லா இருக்கும் சாப்பிட. சோறு உள்ள சோறோட சாப்பிட அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஒரு கறியுமே தேவையில்லை. இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலையும் வெந்தயமும் சின்ன சீரகம் போட்டு நான் வறுத்து வச்சு கொள்வது. எல்லா குழம்பு வகைகளுக்கும் நான் மரக்கறி குழம்பு சரி மீன் குழம்பு சரி போட்டுக்கொள்வது. இறைச்சி கறிக்கு மட்டும் போட மாட்டேன், மற்ற எல்லா கறிகளுக்கும் போடுவேன். அதையும் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கிட்டா உடம்புக்கும் நல்ல நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ கறி ரெடி ஆயிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.